சும்மா சுத்திட்டு இருக்கிறான். அவங்க கொலை பண்ணிட்டு ஒரே மாசத்துல வெளியே வந்து நிம்மதியா இருக்கிறான். இங்க நம்ம செத்தா கேட்கற கூட ஆள் இல்லைங்கிற நினைப்பு அவனுக்கு. நம்ம கிட்ட தான் பதவி கிடையாது, இல்ல பதவி கிடையாது, கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, பேசுறதுக்கு ஆள் கிடையாது. இது அனாதை கூட்டம், அவனை நம்ம வெட்டிட்டு போவோம், அவன் வெட்டிட்டு அவன் நிலத்தையெல்லாம் எடுத்துப்போம், அவனை ஊரோட காலி பண்ண வச்சிருவோம். இதுதான் அவங்களுடைய திட்டம். நம்ம கேட்கறதுக்கு ஆள் இருந்தா, நம்மளுக்கு ஒரு பதவி இருந்தா, ஒரு தலைவர் வந்து இருக்க வேண்டிய இடத்துல நம்ம வச்சிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது. அப்ப நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஒன்னா இருக்கணும். அது ஒன்னானா ஒரு ஊடோட ஒன்னா, ஒரு ஜாதியோட ஒன்னாலாம் இருக்க முடியாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இந்த மக்களுக்கு இங்க அடிச்சா எங்க வேணாலும், மணக்கரையில் அடிச்சா சுந்தரபாண்டியபுரத்தும் கீழே பகுதியில எல்லா இடத்துலயுமே பிரச்சனை வரும்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தது. 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தது. தூத்துக்குடியில அடிச்சா சிவகங்கையில, ராமநாட்டுல எல்லா இடத்துலயும் திருப்பி அடிப்பான், அவன் கணக்கை சரி பண்ணிப்பான்னு தெரிஞ்சா அவன் பிரச்சனை இல்லாம இருந்தான். அந்த நிலையெல்லாம் எப்படி மாறுச்சு? கட்சி ஒன்னா இருந்த கட்சி ஒரு கட்சியா இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. ஊருக்குள்ள பிரிவினையா வரும்போது அதெல்லாம் மங்கி போயிடும். நம்மளோட எழுச்சி அதெல்லாம் மங்கி போயிடும். அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் அப்படி இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு எல்லாரும் தொழில் குடும்பம்னு ஆயிடுச்சு. இன்னைக்கு அவங்க அந்த மாதிரி இறங்கி பண்ண முடியாது. இன்னைக்கு அந்த மாதிரி பண்ண வேண்டிய தேவையும் இல்லை. நம்மளும் படிச்சு முன்னேறிட்டோம். நம்மளுக்கு சுய முன்னேற்றம் தான் தேவை. நம்மளுடைய குடும்ப முன்னேறதுக்கு தான் நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அதை விட்டுட்டு நம்ம முன்னேற்றம் இருக்கும்போது அவன் வந்து வெட்டிட்டு போயிட்டான்னா அந்த ஊர்ல தானே நமக்கு என்ன பிரச்சனை இருந்தா நாளைக்கு இந்த ஊருக்கு வரும். அவன் அங்க வெட்டி அவனுக்கு பிரச்சனை வராட்டி அவன் அடுத்த ஊர்ல வெட்ட ஆரம்பிப்பான். அடுத்த அடுத்த ஊர்ல வெட்ட ஆரம்பிக்கும் போது பிரச்சனை நம்மளை தேடி வரும். அப்ப நம்ம அது கூட உணர்வோட இருக்கணும். நம்ம சமுதாயமா ஒன்னா இருக்கணும், ஊரா ஒன்னா இருக்கணும், கட்சியா ஒன்னா இருக்கணும். கட்சின்னு ஒரு அமைப்பா இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வரும். நம்மளுக்கு ஒரு அதிகாரத்துக்கு நம்ம போகணும் இல்ல. இன்னைக்கு நம்ம பசங்களை என்ன பண்றாங்க? ஊர்ல பாதி பேரு வேலைக்கு போயிட்டு என்ன எங்க போறாங்க? நேரா
Wine shop. Wine shop.
Wine ஷாப்புக்கு போறது. அங்க போகாம அடுத்த அன்னைக்கு நைட்டு தூங்குறதே கிடையாது. குடி இல்லாம தூங்குறது கிடையாது. 10 மணிக்கு முன்னாடி கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு குடிச்சாதான் அவனுக்கு தூக்கமே வரும். நம்மளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க பெண்களுக்கெல்லாம். எங்கிருந்து அவங்களுக்கு பணம் வருது? நம்ம வீட்டுல இருந்தே எடுத்து நம்ம கிட்ட கொடுக்குறோம். இவன் டெய்லியும் குடிக்கிறவன் என்னைக்காவது உணர்வு வருமா? ஊருங்கிற உணர்வு வருமா? ஜாதிங்கிற உணர்வு வருமா? கட்சின்னு வருமா? எந்த உணர்வும் இல்லாதவன் எப்படி முன்னேற முடியும்? உலகத்துல எங்கேயுமே அப்படி முன்னேறணும்னா சரித்திரமே கிடையாது. நம்மள என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க? எஸ்சி, தாழ்த்தப்பட்டவர். இல்ல அசிங்கமா இருக்குல்ல சொல்றதுக்கே. வெளியே போய் சொல்ல முடியுமா? நான் தான் எஸ்சி பையன், எஸ்சி பொண்ணு. ஸ்கூல்ல கேட்டா, காலேஜ்ல கேட்டா நம்மளுக்கே அசிங்கமா இல்ல? அவன் சும்மா ஒண்ணும் நம்மளை எஸ்சி ஆக்கி வைக்கல. நம்ம வெளியே பேசலாம்.
நம்ம எஸ்சி ஆக்கிட்டான், தப்பா ஆக்கிட்டான், வீரவசனம் எல்லாம் நானும் பேசியிருக்கேன். ஆனா நமக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம சுய பரிசோதனை செய்யணும். ஒரு கூட்டமா நம்ம சேர்றவே முடியறது இல்லையே. ஒரு 10 வருஷம் சேர்ந்தா அதுக்கப்புறம் அடுத்த 100 வருஷத்துக்கு பிரிஞ்சே கிடக்க வேண்டியது இருக்குது, போதைக்கு அடிமையாக வேண்டியது இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்மளை எஸ்சியா தானே வச்சிருப்போம். இதனால தானே நம்ம எஸ்சி ஆனோம். 500 வருஷமா அவன்லாம் படையை திரட்டி நாட்டை பிடிக்க முடிஞ்சுது, அதனால அவன் மன்னரா இருந்தான். நம்ம படையை திரட்டவும் முடியல, பிடிக்கவும் முடியல. அதனால அவன் என்ன அடிமைப்படுத்தி வச்சுட்டான். நம்ம நிலத்தை எல்லாம் பிடுங்கி நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுக்கிறான். இன்னைக்கு நிலத்தை இழந்துட்டு நம்ம எஸ்சின்னு கொடுத்துட்டு நம்மளுக்கு 1000 ரூபாயே கொடுத்துருவோம், அவ்வளவுதான். நம்ம இப்படியே இருக்கணும், அவன் கொடுக்குற இடத்துலயே இருந்துக்கணும். அப்ப நம்ம விட்ட நிலையெல்லாம் மீண்டு பெறணும்னா நம்ம இப்ப இருக்கிறத விட 10 மடங்கு உழைக்கணும்.